வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பார்ந்த நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களோடு இந்த குரு பெயர்ச்சி பலனை ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். உங்களுக்காக உங்களை நீங்கள் பார்ப்பதற்கான குரு பெயர்ச்சி பலனை தெளிவாக சொல்கிறேன். அதை கேட்டு வாருங்கள். உங்களுக்கு நீங்களே பார்த்து கொள்கின்ற ஆற்றலையும் பெறுவீர்கள் என்பது இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
மலையாள மாந்திரிகர் என். என். சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
நாம் இந்த குரு பெயர்ச்சி சீரு சிறப்புமாக இருக்குமா என்ற கேள்வியோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் துலா ராசி, துலா லக்னம், துலா லக்னத்தில் நின்ற லக்னாதிபதி, ராசி அதிபதி நின்றிருந்தாலும் கூட அந்த ராசி அதிபதி நின்றதிலிருந்து நீங்கள் அந்த குருவை பார்க்க வேண்டும். அப்படி நீங்கள் பார்க்கும்போது அவர்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பலன் சிறப்பை தரும். இருந்தாலும் இந்த துலா ராசி லக்னக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் அந்த குரு பகவான் வந்திருக்கிறார். அவர் யாருடையதுனா பாதகாதிபதி சாரத்தில் முதலில் செல்கிறார். அடுத்தது தொழிலின் சாராதிபதியின் சாரத்தில் செல்கிறார். அதுக்கு அடுத்தது குடும்பத்திற்கும் பணத்திற்கும் வாக்கு சம்பந்தமாக, படிப்பு சம்பந்தமாக, கணவன் மனைவி உறவின் சம்பந்தமான செவ்வாவின் சாரத்தில் செல்வார். ஆகையினால் பொதுவாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு எப்படி சென்றாலும் சரி, இவர்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் இவர்களுடைய முன்ஜென்ம கர்ம வினையின் பயனாக இந்த இடத்தில் வருவதால் இந்த ராசியில் முதலில் செவ்வாவின் சாரத்தில் 2, 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் வருகிறது. இந்த 3 4இல் வரும்பொழுது என்ன செய்வார்கள் என்றால், பழைய கதைகளும் முன்னாடி ஒருவர் ஏதேனும் செய்திருந்தால் அதை செய்த விஷயங்களை பற்றியும் நினைத்து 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 அதற்கு நியாயத்தை கேட்டு கேட்டு தன் உடலையும் தன்னுடைய மனதையும் வருத்தி கொண்டே இருப்பார்கள். இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த குரு பெயர்ச்சி மறைஞ்சிருக்குது. யார் அவர்? ஆறுக்குடையவர் தானே, நோய் நொடிகளுக்குடையவர் தானே. இப்பொழுது இந்த ஆண்டு நீங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். எப்படி கவனமாக இருக்க வேண்டுமா? பழசு விட்டுடுங்க, கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். அந்த கடந்ததை போல இப்பொழுது பாவனை பண்ணி அதையே நினைத்து கொண்டிருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக சிறு நோய் பெருநோயாக மாறும், சிறு கடன் பெருகடனாக மாறும். ஆடம்பரத்திற்காக உங்களை கொண்டு போய் மற்ற இடத்தில் சிக்கிக்கொண்டு நீங்கள் தவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகையினால இப்படிப்பட்ட பாதகத்தை உங்களுக்குள் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்காக இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லதையும் செய்வார். இது மாதிரி விரயத்தை செய்ய வைக்க மாட்டார், ஆனாலும் நடக்கும். ஐந்தாம் பார்வையாக உங்கள் 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டு உங்களை இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு அவர் இண்டிகேஷன் பண்ணுவார். எங்கே போனாலும் மற்றவங்கெல்லாம் தடை சொல்வாங்க. அந்த தடை சொல்கிறதுனால எனக்கு நடக்கலை நடக்கலை, குரு பெயர்ச்சி எனக்கு பலன் தரலைன்னு நினைப்பீங்க. உண்மையாக நடந்திருந்தால் நீங்கள் வேதனைக்கு ஆளாகுவீர்கள். அப்படி நடக்காததே அவர் குரு மறைந்திருந்து உங்களுக்கு நல்ல பலனை தருகிறார் என்பதை மட்டும் நீங்கள் உணர வேண்டும். துளாராசியில் பிறந்தாலும் துலா லக்னத்தில் பிறந்தாலும் சரி, இவர்களுடைய எண்ணங்கள் என்னென்னா அதிலே ராகுவும் குருவும் இருக்குது. அந்த குரு 6க்கு உடையவனாகவும் 3க்கு உடையவனாகவும் இருப்பதனால் இவனுடைய முயற்சியும் இவங்களுடைய பயிற்சியும் இவங்களுடைய எதிர்பார்ப்பும் இப்பொழுது 8இல் போய் இருப்பதால் இவங்க எனக்கு ஏன் நடக்கலை, எனக்கு ஏன் கொடுக்கல, இறைவனே எனக்கு வந்து நல்லா இருக்கும்போது இந்த எண்ணங்கள் இருக்காது, நல்லா இருக்கும்போது நான் உண்டு, என்னோடய செயல்பாடுகள் என்னோடய வேலை உண்டுன்னு போன வருஷம்லாம் இருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் இதெல்லாம் மனசில் சேர்த்து வச்சுக்கிட்டு தனக்குத்தானே நோய்வாய்ப்படுவதற்கான வழிகளை உண்டு பண்ணி விடுவார்கள். இந்த இடத்துல நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். 3 வேளை சாப்பிடுவதை குறைங்க, 2 வேளை ஆக்குங்க. உங்களை நீங்கள் அந்த 8 மணி நேரத்துக்கு பிறகு ஒரு சாப்பாடு சாப்பிடுவதை பழகிக்கொள்ளுங்க. இரவு நேரங்களில் ரொம்ப நேரம் கண்ணு முழிக்காதீங்க. ஏனென்றால் அசதி இருக்கிற நேரத்திலே தூங்க பழகிக்கொள்ளுங்கள். அந்த அசதி நேரத்தில் தூங்காமல் தங்களை தாங்களே நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா யோசனை செய்து யோசனை செய்து அது தவறு. ஏனென்றால் நடப்பதை எண்ணினால் நமக்கு நடப்பது சிறப்பாக இருக்கும், இல்லை அதோட பலன் கிடைக்கும். நடந்து முடிந்ததை நீங்கள் நினைப்பதனால்தான் உங்களுக்கு இந்த காலமும் விரயமாகுது, சென்ற காலமும் விரயமாகுது. இதை குரு பகவான் மறைந்திருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய 2ஆம் இடத்தையும் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்தையும் பார்த்து உங்களை தக்க வைத்து கொள்ளும் நிலையில்தான் குரு பகவான் இருக்கிறார் 8ஆம் இடத்திலிருந்து. ஆகையினால் நோய்வாய்ப்படுவதற்கு முன் அந்த நோய்வாய் வராதை நின்று தடுப்பதற்கு உங்களுக்கு பொருளாதார குறைவையும் உங்களுடைய எண்ணங்களினுடைய எண்ணங்கள் இல்லாமல் போவதற்குள்ள முறைகளையும் இந்த குரு பகவான் செய்வார். கண்டிப்பாக பெரியவர்கள் மூலமாக, ஒரு தாய் தந்தையர் மூலமாக உங்களுக்கு இந்த பலனை தருவார். இந்த ஆண்டு நீங்கள் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் பெற வேண்டும். அவருடைய மனப்பூர்வமான எண்ணங்களை கொண்டு வர வேண்டும். நீங்கள் சூரியனையும் சந்திரனையும் வணங்கி உங்களுடைய மனதை செம்மப்படுத்தி கொண்டே வந்தால் கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய மறைந்திருந்து கொடுக்கின்ற அந்த பலன் கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். இந்த குரு பகவான் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கும் காரணமாக இருந்தவர் உங்களோட கடனுக்கும் உங்களுக்கு நோய்க்கும் அந்த முயற்சி பயன்படாதவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அது எப்படி நடக்கணும்னாக்க உங்களுடைய விரயத்தையும் உங்களுடைய ரெண்டையும் அது கொடுப்பதனால், ஒருவர் வந்து உங்களை தடை போடுகிறார், ஒருவர் உங்களை வந்து நிறுத்தி வைக்கிறார் என்றால் அவர் மீது கோபப்படாதீங்க, அவர்கிட்ட நியாயம் கேட்காதீங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு அவர் சொல்கின்ற சொல் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். நீங்கள் ஏதோ அவசரப்பட்டு சொல்கிறீங்கன்னா அந்த அவசரத்திலிருந்து அவங்க விடுபடுவதற்காக, ஞாபகப்படுத்துவதற்காக தான் குரு பகவான் 8லிருந்து உங்களுடைய 12ஐ பார்க்கிறார். உங்களுடைய வாய்ச்சொல் ஆகிய 2ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வாக்கு, இவைகளெல்லாம் பார்வை குரு பார்வை பார்க்கிறார். நல்ல இடத்திலிருந்து நல்ல அதாவது பகை வீடாக இருந்தாலும் உங்களுடைய லாபஸ்தானம் அதுவும் பாதகஸ்தானம்தான். பாதகத்தை செய்வது போல் இருக்கும், ஆனால் பாதகம் அல்ல, உங்களுடைய விமோச்சனத்திற்காக அந்த இடத்தில் தடைப்படும். பெற்றோர்கள் மீது கோபப்படாதீர்கள். இப்போ சூரியன் மீதும் சந்திரன் மீதும் கோபப்படுவதும் அந்த பெற்றோர்களின் மீது கோபப்படுவதும் ஒன்றாக இருக்கும். பெற்றோர்கள் மீது கோபப்படும்போது சூரியன் என்பது உங்களுடைய முதுகு தண்டுவடம். அந்த முதுகு தண்டுவடத்தில் உங்களுக்கு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். உடலிலும் மனசிலும் மனோகாரகனாகிய சந்திரனுடைய பாதிப்பும் அதில் வருவதனால் உங்களுக்கு யாரு எது செய்தாலும் பாதகமாக தெரியுமே தவிர அது ஒரு பயனுள்ளதாக இருக்காது. ஆகையினால் நாம் இவரை புரிந்து கொண்டு வாழுகின்ற ஒரு ஆற்றலை மட்டும் நாம் தெரிந்து கொண்டால் உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய எண்ணங்கள், உங்களுடைய குரு பகவானுடைய அதிர்வலைகள் உங்களுக்கு மென்மையான அலைகளாக மாறி உங்களுக்கு உங்களை சரி செய்யும். உங்களுடைய தங்க சரிகை போட்ட புடவையோ, தங்க சரிகை போட்ட கை கர்ச்சிப்போ, இல்லை அதோடைய பட்டையாக போடப்பட்ட அந்த தங்க சரிகை போட்ட ஆடைகளையோ நீங்கள் பயன்படுத்துங்க. கடனை போட்டாவது கடனை கொடு, கடனுக்காவது உங்களுடைய ஆபரணங்கள் வந்து சேரும். வந்தாலும் அது ஒரு விரைய செலவாக இருந்தாலும் நன்மையாக தான் இருக்கும். ஆகையினால் இந்த குரு பகவானுடைய வளர்ச்சியும் அவருடைய பார்வையும் உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற மாதிரி வரவில்லை என்றாலும் அவர்கள் கண்டிப்பாக உங்களை வாழ வைப்பார் என்பதை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சொல்கிறது என்பதை சொல்லிக்கொள்கின்றேன். நன்றி.